வணக்கம். நன்மை தரும் பூச்சிகளை நம்ம தோட்டத்துக்கு கவர்ந்திழுக்கிறதுல இந்த பூக்களின் பங்கும் ரொம்ப இருக்குது. பேரு Golden Rod அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியகாந்தி குடும்பத்தை சேர்ந்த செடி இது. 2 வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்ன செடியாக தான் கிடைச்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா 100க்கும் மேற்பட்ட செடியாக பெருகிடுச்சு. இது விதைகள் மற்றும் பக்க கன்றுகள் மூலமாக நல்லாவே வளர்ந்துட்டு வருது. பொதுவாக இது பூக்கும் நேரம் பார்த்தீங்கன்னா ஜூன்ல இருந்து நவம்பர் டிசம்பர் வரைக்கும் தொடர்ந்து பூக்கள் இருந்துகிட்டே இருக்கும். இதுல நிறைய மருத்துவ குணங்களும் இருக்குன்னு சொல்றாங்க. இது மனிதர்களுக்கு மட்டும் இல்ல, சின்ன சின்ன உயிர் வாழினங்களான குளவி, ஃப்ளைஸ், அப்புறம் பட்டர்ஃப்ளைஸ், அந்து பூச்சி, பீட்டில்ஸ், பம்பிள் பீஸ் இப்படின்னு ஏகப்பட்ட சின்ன சின்ன பூச்சிகளுக்கு கிட்டத்தட்ட 50 வகையான பூச்சிகளுக்கு இது இருப்பிடமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது நிறைய பட்டர்ஃப்ளைஸ்க்கு ஹோஸ்ட் பிளான்ட்டாவே இருக்குது. ஹோஸ்ட் பிளான்ட்னா வண்ணத்து பூச்சிகள் இதுல வந்து முட்டை போட்டு அதோட புழு பருவம் எல்லாமே இதுல அமையும். அப்ப அதுக்கான உணவு எல்லாமே இந்த செடியே கொடுத்துரும் அப்படின்றாங்க. இதுல நிறைய தேனும் கிடைக்குது, மகரந்தமும் நிறைய கிடைக்கிறனால நிறைய பூச்சிகளுக்கு இது ரொம்ப இஷ்டமான செடியா இருக்குது. இது தொட்டிலையும் ஈஸியா வளர்க்கக்கூடிய செடி தான். முயற்சி பண்ணுங்க, வளர்த்து பாருங்க.